ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோனா, வட்டில்கண்ணி அம்மாவுக்கு வந்து கத்தாழை கொடுங்கக்கா, அவங்கள சாப்பிட வைங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவளுக்கு நம்ம வந்து இப்போ கத்தாழை பறிச்சிருவோம். சரி, எங்கள் வீட்டில் நிற்கிது. நான் அன்னைக்கு ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு காமிச்சோம்ல, இங்கே பாருங்க கத்தாழை நிற்கிது. பைத்தியம் மாதிரி அங்கேருந்து புலம்பிக்கிட்டே இருக்கு மக்களே. நம்ம கொண்டு அதுக்கு கொடுத்துருவோம் சரியா? உண்மையிலே வந்து எங்கள் அம்மா சொல்லுவோம், எங்கள் மாமா வந்து காலையில் எந்திரிச்ச உடனே இந்த சோத்து கத்தாழையை வந்து முள்ளை மட்டும் வெட்டிட்டு அந்த உள்ளே இருக்கிற சோறை சாப்பிடுவாங்களாம். அதனால நம்ம வந்து இப்போ வட்டில்கனி அம்மாவை சாப்பிட வைக்க போகிறோம் சரியா? எனக்கு அதுக்கு ஸ்மெல்லே பிடிக்காது மக்களே. உனக்கு வேணுமா பப்புளு?
ம்.
வேணுமா?
அம்மா. ம்.
உனக்கு வேணுமா?
ம்.
உனக்கு வேணுமா?
ம். என்ன?
இப்போ வந்து நம்ம சோறு பளபளன்னு இருக்கா? வேணா மேலே இருக்கிறதையும் வெட்டிட்டு கொடுப்போம், பாவம்ல.
வேண்டாமா, எனக்கு பயமா இருக்கு.
என்னமா இருக்கு?
வேண்டாமா, நான் திங்குது.
அல்வா துண்டு கொடுத்துருவோமா?
வேண்டாமா, நான் திங்கவே இல்லை.
நான் உங்கள் அம்மையை கொடுத்து கொல்ல போகிறேன்.
ஆ? அப்படியா?
ஆமாம், வட்டில் கணிங்க. நான் உங்கள் அம்மையை கொடு உங்கள் அம்மைக்கு இதை கொடுத்து கொல்ல போகிறேன்.
ஆ, எனக்கு எங்க அம்மா வேணும்.
மக்களே பார்த்துக்கோங்க, எடுத்துட்டேன், வாங்க போவோம். ரொம்ப ரொம்ப சின்சியராக இருந்து செல்லு பார்த்துட்டு இருக்கா, வாங்க போவோம். நாகேஷே நாகேஷே நாகேஷே, உனக்குள்ள சேலஞ்சுமா.
ம். சீ, இது என்னது?
சோத்துக்கத்தால சாப்பிட்ருமா?
திங்கணுமா?
ஆமாம்,
டெஃபினட்டா நான் திங்கணுமா? இந்தாங்க.
ம் சாப்பிட்றியாட்டி?
ஆ, திங்கு.
என்ன மக்களே கொஞ்சம் கூட சூறு சோனையே இல்லாம தானி கேக்கா.
என்ன எனக்கு கிட்னில ஸ்டோனுக்கு எங்க அம்மா இப்படிதான் தோல் நான் முழுசா திங்குதில்ல போலன்னு நினைச்சேன். தோல் எடுத்து தின்னுருச்சுல்ல.
எப்ப அப்ப இது ஆல்ரெடி தின்னதுதானா?
ஆ.
அதில் உட்காரு, உங்க அம்மா இப்ப மண்டை போட்டுருவா, அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஆனா என்ன ஒரு சொம்பு கஞ்சி தண்ணி வேணும்.
நீ இப்ப தின்னு கஞ்சி தண்ணி கேக்கா மக்களே. சவச்சு திங்கணும், சவச்சு திங்கணும்.
அப்படியா?
அது எப்படி நீ இப்படி தொண்டைக்கு போனா நானும் தான் தொண்டைக்கு போட்டு விழுங்குவானே. சவச்சு தின்னுட்டி எனக்கு தெரியாது, சவச்சு தின்னுட்டி.
வேணாங்க.
எம்மா தாமா, நான் தின்னுக்கிறேன்.
தின்னுமா?
எப்ப என்னத்தனால திங்குதுட்டி இது? மக்களை இதை பாருங்க மக்களை, ரியாக்ஷனை.
ம்.
எப்ப
நம்ம தாரேன் நம்ம தாரேன்.
டாஸ்க்னு சொன்னியே, இங்க பாருங்க பண்ணி என்னத்தையும் தின்ன மாதிரி உட்கார்ந்து இருந்து தின்னுட்டு இருக்குதுங்க ரெண்டும்.
தாரேன் தாரேன், முத்து வெட்டி வெட்டி தாரேன்.
மக்களே நீங்கெல்லாம் எங்க வீட்டுல எங்க அன்னிக்கா இருக்கட்டும், எங்க நாகேஷுக்கா இருக்கட்டும், டாஸ்கை கொஞ்சம் பார்த்து விடுங்க மக்களே.
எம் வந்து பக்குல
அப்படியே பிளாக்குன்னு சாப்பிட்றாளுங்க.
லிவி திங்கத பாருங்க.
எப்ப ஏ ஏ அம்மா என் பப்பு பிள்ளைக்கு ரியாக்ஷனை பாருங்க.
அது முட்டாய் நினைச்சது.
ஏன் லிவிய பாருங்க, நீ அவளே தின்னு அவளே தின்னுட்டா.
இட்டி இட்டி உனக்கு ஒன்றும் செய்யலையா? நல்லதுதான், திங்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை.
நீங்க நாக்குல வச்சு பாருங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம். மக்களே டாஸ்க் இப்படிதான் மக்களே போச்சு. கொஞ்சம் கொடூரமா டாஸ்க் கொடுங்க. எனக்கு மட்டும் வியாப்பம் இல்லை, இவ்வளோ அல்வா திங்க மாதிரி தின்னுட்டு இருக்காளுவ. போங்க எல்லாம்.
நான் துவைச்சு தின்னுட மாட்டேனே, அதான் தொண்டை. எங்க அம்மா நான் திங்க மாட்டேன்னு சொல்லி குட்டி குட்டியா வெட்டி ஒரு கப்ல கஞ்சி தண்ணி தந்துட்டு இதை தருவா. இப்படி வாய்க்கப்படும் தண்ணி ஊத்தணும்.
நான் எதிர்ப்பு நான் எதிர்பார்த்தது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு மக்களே. ஓகே, அதனால இனி ஏதாவது நல்லா கஷ்டமானதாக பார்த்து இந்த வட்டல் கணிக்கும் எங்கள் அன்னிக்கும் கொடுங்கன்னா டாஸ்க்கு. டாட்டா பாய்.